அன்பர்களே, இன்று நவராத்திரி விஜயதசமி நாள். வீரபாண்டி ஸ்ரீ கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தேனி மாவட்டம் வீரபாண்டியில் அமைந்துள்ளது. ராஜசிங்க மன்னன், பாண்டிய மன்னன் வைகை வழியே வந்து கொண்டிருந்த போது வீரபாண்டி கோவிலை கண்டான். அங்குள்ள ஆன்மீக அதிர்வுகளை உணர்ந்தார். இந்த கோவில் அவனது ஆறாவது பாட்டனாரான வீரபாண்டிய மன்னனால் கட்டப்பட்டது. வீரபாண்டிய மன்னன் மதுரையில் ஆட்சி புரிந்த போது ஊழ்வினையால் கண் பார்வை இழக்க நேர்ந்தது. இறைவனிடம் முறையிட்டு வருந்தினான். அவனது கனவில் இறைவன் தோன்றி வேப்பங்காட்டில் உமாதேவி அம்சமாக கௌமாரி தவம் ஏற்றுகிறாள், நீ அங்கு சென்று அவளை வணங்கி உன் கண்களின் ஒளி பெறுவாயாக என்று கூறினார். அவ்வாறு வீரபாண்டியன் இங்கு வந்து கௌமாரியை வணங்கி கண் பார்வை பெற்றான். உமாதேவிக்கு கோவில் எழுப்பி கௌமாரியம்மன் என பெயரிட்டார். இந்த மண்ணின் பெயரில்தான் இந்த ஊரும் வீரபாண்டி என பெற்றது. ஆலயத்தின் மூலவர் கௌமாரியம்மன் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். தன்னை நம்பி வந்து வழிபடுபவர்களின் துன்பங்களை கண நேரத்தில் போக்கக்கூடியவள் இந்த தாய். அவரின் இடப்புறம் உள்ள சன்னதியில் அறம் வளர்த்த நாயகி வீற்றிருக்கிறார். கௌமாரி அம்மனின் கைகளில் உடுக்கை, வாளி, கடகம் மற்றும் குங்கும கிண்ணம் முதலியவற்றை ஏந்தியுள்ளார். அவளுக்கு முன்பு லிங்க வடிவில் சுயம்புவாகவும் அன்னை தரிசனம் தருகிறார். முதலில் பூஜை சுயம்புவிற்கும் அடுத்து அம்பிகைக்கும் செய்யப்படுகிறது. சுயம்பு அம்பிகையை அபிஷேகத்தின் போது மட்டுமே நாம் காண முடியும். கௌமாரி குமாரனாகிய முருகனின் சக்தி சப்த கன்னிகைகளில் ஒருவராக கருதப்படுவதால் இங்கு அம்மன் கன்னியாகவே கருதப்படுகிறார். அங்கே அரிகேசநல்லூர் எனப்படும் சின்னமனூர் தலபுராணத்தில் பதினான்காம் படலத்திலே இந்த கோவிலை பற்றி நாம் பார்க்கலாம். பாண்டிய மன்னனுக்கு கண் பார்வை தந்த இந்த கோவில் கண் நோய் உட்பட கண் கோளாறுகளால் அவதிப்படுவோர், அம்மை வந்தவர்கள், வெப்பு நோய்களால் பாதிக்கப்பட்டோர் மற்றும் பில்லி செய்வினை சூனியம் போன்ற தீய சக்திகளால் துன்பப்படுபவர்கள் இந்த அம்மனை வணங்கி தீர்த்தம் பெற்றுக்கொள்ள பாதிப்புகள் விலகிவிடும் என்பது நம்பிக்கை. இங்கு ஓடும் முல்லை நதியின் நீரே கோவிலின் தீர்த்தமாக பயன்படுவது இங்கே வழக்கம்.
மூலவரின் வலப்புறம் நால்வர் சன்னதி உள்ளது. வெளிப்பிரகாரத்தில் விநாயகர், வள்ளி தெய்வானுடன் சுப்பிரமணியர், சண்டிகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், துர்க்கை, நவக்கிரகங்கள் முதலிய சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வேப்ப மரம். முன்மண்டபத்தை கடந்து பிரகாரத்தை வழியாக உள்ளே நுழைந்தபோது கம்பத்தடி மண்டபம் உள்ளது. இதில்தான் சித்திரை திருவிழாவிற்கு கம்பம் நடத்தப்படுகிறது. அடுத்து மகா மண்டபம். பிரதான முன்மண்டபத்தில் கருப்புசாமி காட்சியளிக்கிறாள். சித்திரை மாத பிறப்பு, வைகாசி விசாகம், ஆடி அமாவாசை, விநாயகர் சதுர்த்தி, நவக்கிரக நவராத்திரி மற்றும் தீபாவளி, திருக்கார்த்திகை, மார்கழி திருப்பள்ளி எழுச்சி, தை பொங்கல் போன்றவை இங்கு நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி ஓரு நாள் பெருந்திருவிழா நடைபெறுகிறது. திருவிழா நாட்களில் அம்மனுக்கு காப்பரிசி மட்டுமே நிவேதிக்கப்படும். அக்னி சட்டி, அலகு குத்துதல், ஆயிரம் கண்பானை போன்றவை இங்கே மிக சிறப்பாக நடத்தப்படுகின்றன. சித்திரை திருவிழாவில் பல்வேறு வாகனங்களில் அன்னை எழுந்தருளி காட்சியிடுகிறாள். நோய் நீக்கம் செய்து திருமணப்பேறு மகப்பேறு அளிக்கும் வீரபாண்டி கௌமாரியை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.